இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் புளி ரசம் எப்படி செய்யணும்னு காமிக்க போகிறேன். புளி ஒரு இவ்வளோ எலுமிச்சை சைஸ்க்கு மேலே எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு நாலு பேர் செய்யணும்னா இவ்வளோ ஊற வச்சுங்க. ரெண்டு பேராக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக செஞ்சு ஊற வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு கட்டை, கொத்தமல்லி கொஞ்சம், மிளகு, ஜீரகம், ரெண்டு வர மிளகா, சின்ன மிளகா, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டால் போதும். இதையெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு நாலு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. நீ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஊசி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு வணங்கிட்டு, இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்சது ஊற்றிக்கலாம். பாருங்கள், பூண்டு, வர மிளகா அதெல்லாம் அரைச்சி வச்சது ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை வாசனை வரும் வரும் ரசத்தை ஊற்றிக்கலாம். நல்லா வணங்கிட்டு இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இனி புளி சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம்.
பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த ரசம் செய்வது எப்படின்னு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.